ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 10வது வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் ஆண்டவருடைய கிருபை, என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவருடைய கிருபையினாலே. அவருடைய கிருபை இல்லை என்றால் நம்மால் உயிர் வாழ முடியாது. நாம் பிழைத்திருக்கிறது ஆண்டவருடைய கிருபை. ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குகிறோம், காலையில் நான் எழும்புகிறோம் என்றால் அது ஆண்டவர் நமக்கு பாராட்டின கிருபை. நமக்கு அவர் தந்த படிப்பு, நமக்கு தந்த வேலை வாய்ப்புகள், நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள், உத்தியோகம் எல்லாமே அவர் நமக்கு பாராட்டின கிருபை. பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை மீட்டு அவருடைய பிள்ளைகளாக அவருடைய இரத்தத்தினாலே கழுவி இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றி வைத்திருக்கிறார் என்றால் அது அவருடைய கிருபை. இந்த கிருபை ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாது. மலைகள் கூட விலகி போகலாம், பர்வதங்கள் கூட நிலை பெயர்ந்து போனாலும் ஆண்டவருடைய கிருபை மட்டும் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாது என்று நம்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அநேக நேரங்களிலே அவருடைய கிருபைக்கு அபாத்திரராக மாறிவிடுகிறோம். அவருடைய கிருபையை நாம் எண்ணுவது கிடையாது. நமக்கு கொஞ்சம் எல்லா நன்மைகளும் கிடைத்தவுடனே அவர் பாராட்டின கிருபையை நாம் மறந்து போய்விடுகிறோம். ஆனால் நாம் மறந்து போனால் கூட ஆண்டவர் நம்மேல் வைத்த கிருபையை ஒரு நாளும் எடுக்காதபடிக்கு, நம்மை விட்டு விலக்காதபடிக்கு அந்த கிருபை எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறது. நாம் எங்கு போனாலும் அந்த கிருபை நம்மை தாங்குகிறது. நாம் நடந்து போகிற பாதைகளிலே அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறது. நம்முடைய குடும்பத்திலே அவருடைய கிருபை கூட இருக்கிறது. எல்லா சூழ்நிலையிலும் அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாமல் இருக்கிறபடியினாலே ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையை எண்ணி நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவரே, நீர் என்மேல் வைத்த கிருபை எவ்வளவு பெரியது! ஒன்றுமே இல்லாத எனக்கு, தகுதி இல்லாத எனக்கு பாராட்டி நம்முடைய கிருபை எவ்வளவு பெரியது என்று ஒவ்வொரு நாளும் அதை எண்ணி பார்க்க வேண்டும். அந்த கிருபை நம்மை விட்டு விலகாமல் நாம் காத்து கொள்ள வேண்டும். அந்த கிருபைக்கு பாத்திரர்களாக நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையை எண்ணி பார்க்க வேண்டும். எவ்வளவு நல்லவர், அவருடைய அவர் எனக்கு செய்த கிருபைகள், அவர் எனக்கு பாராட்டின கிருபைகள் எவ்வளவு பெரியது, எவ்வளவு அற்புதமானது. நம்மளை நடத்தி வந்த விதங்களை எண்ணி பார்த்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய கிருபைக்காக நன்றி என்று சொல்ல வேண்டும். நாம் நிர்மூலமாக அதிர்ப்பது ஆண்டவருடைய கிருபை, நாம் நிற்பது ஆண்டவருடைய கிருபை. ஒவ்வொன்றையாக நாம் தியானிப்போமே ஆனால் கிருபைக்கு ஏராளமானதை சொல்லிக்கொண்டே போக முடியும். அவ்வளவு தூரம் அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. எனவே இந்த உலகத்தில் உள்ள எது நம்மை விட்டு விலகி போனாலும், மலை போன்ற இருந்த அல்லது யாரை மலை போல நீங்கள் நம்பி இருந்தாலும் அவர்கள் உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். ஆண்டவர் உங்களை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டார். நம்மேல் வைத்த கிருபை பெரியது. அந்த கிருபையை நம்மை விட்டு அவர் ஒருபோதும் எடுக்க மாட்டார். எனவே அந்த கிருபையை காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அந்த கிருபையை நாம் காத்து கொள்ள வேண்டும். எல்லாமே உங்க கிருபை தான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா நிச்சயம் அவருடைய கிருபை உங்களை தாங்கும். நம்முடைய என்னால் ஒன்றுமே முடியாதுப்பா, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னால் ஒன்றும் சாதிக்க முடியாது, எல்லாமே நீங்கள், எல்லாமே உங்கள் கிருபை அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்கு அநேக திறமைகள் இருக்கலாம், தாளந்துகள் இருக்கலாம், படிப்புகள் இருக்கலாம், பணம் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே நீங்கள் தான்ப்பா, எல்லாம் உங்கள் கிருபை ஆண்டவரேன்னு சொல்லி பாருங்க. அந்த கிருபை ஒரு நாளும் உங்களை விட்டு விலகாது. உங்கள் வாழ்க்கையின் கடைசி பரியந்தம் விலகாமலும் உங்களோடு கூட இருக்கும் என்று உங்கள் மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம மேல மனதுருகிற ஒரு கர்த்தர் நமக்கு இருக்கிறார். தாராளமாக அவருடைய கிருபையை நமக்கு தருகிறார். காலை தோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள் என்று வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையில் அவருடைய கிருபையை தேடி நாடி பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த கிருபை உங்களை விட்டு ஒரு நாளும் விலகாது. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்னீங்க ஆண்டவரே. நாங்கள் அநேக நேரங்களிலே உங்க கிருபையை தியானிக்க மறந்து விடுகிறோம், உம்முடைய கிருபையை எண்ணி நன்றி சொல்ல மறந்து விடுகிறோம். ஆனாலும் நீங்க கிருபையாக எங்க மேல வச்ச கிருபையை ஒரு நாள் எங்களை விட்டு எடுக்காம வச்சிருக்கிறீங்க. அதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தந்தது எல்லாம் ஆண்டவரே உங்க கிருபை தான்ப்பா. உங்க கிருபை இல்லைன்னா நாங்கள் இன்னைக்கு நிற்க முடியாது ஆண்டவரே. அதை மட்டும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் சிந்தித்து செயல்பட எங்களுக்கு கிருபை செய்யும். அதே நேரங்களிலே அதிகாலையில் எழுந்து நாங்கள் ஜெபித்து உம்முடைய கிருபையை, புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான கிருபைகளையும் நன்மைகளையும் பரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை சமாதானம் ஒவ்வொருவர் மேலும் தங்கி இருக்கட்டும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.